ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி ஆடி அமாவாசைக்கு பூஜைலாம் முடிச்சுட்டு சூப்பராக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகணும் இல்லையா, அதனால் நிலத்துக்கு வந்துருக்குறோம். இப்போ வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் வெண்டைக்காய் இருக்கிறத வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. இந்த செடியில் தாங்க போன வாரமும் நான் பறிச்சுன்னு வந்தேன், இந்த வரி கத்திரிக்காய்ன்னு சொன்னேன் இல்லையா. அப்போ வந்து நான் வீடியோ எடுத்தது சரியாக வந்து எடுக்காத விட்டுட்டேன். அதனால தான் சரி இப்போ வந்து இந்த க செடியை வந்து காட்டி இப்போ கத்திரிக்காய் வந்து பறிச்சுக்கலாம். ஆனால் இது இவ்வளோ பெருசு வந்ததுன்னா இதுக்கு மேலே ஆனால் முத்திடுமா என்னன்னு தெரியல, இவ்வளோ தான் வருது. அவ்வளோதான், ரொம்ப கத்திரிக்காய் அதிகமாக இல்லை. அங்கே போயிட்டு கொத்தரங்காய் பறிச்சுக்கலாம், கொத்தரங்காய் நிறையா இருக்குது. அதேமாரி இங்கே பாருங்கள், இந்த புளிச்சக்கீரையுமே நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த புளிச்சக்கீரையுமே அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி பையெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். இது எல்லாமே க கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா புளிச்சக்கீரையுமே நல்லா உயரமாக வந்துடுது. இங்கே பாருங்கள், கொத்தரங்காயுமே நல்லாவே வளர்ந்து வந்து முத்திடுத்துங்க. பறிச்சிக்கலாம். பறித்து நம்ம வந்து பொரியல் பண்ணிக்கலாம் நாளைக்கு. நல்லா சூப்பராக வந்து நம்ம பறித்து பொரியல் பண்ணுற அளவுக்கு முத்திடுத்துங்க. இதை வந்து நான் பறிச்சுக்கிறேன். இதுலேயுமே பிஞ்சு பிஞ்சாக ஒன்று ஒன்று முத்தாத இருக்குது. ஒரே இதில் இருக்கிறதே கொஞ்சம் முத்தாமல் இருக்குது. அதனால் வந்து முத்தந்தை மட்டும் பார்த்து நல்லாவே பறித்து எடுத்துக்கிறேன்.
இங்கே பாருங்கள், வெள்ளரிக்காய் பிஞ்சு வந்து அன்றைக்கி ரெண்டு பறிச்சுன்னு போனேன், இன்னொன்று இருந்துருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்து முத்தி இருக்குதுன்னு. ஆனால் இதை பார்க்காத விட்டுட்டோம். சரி இது பழத்துக்காவது வரட்டும் அப்படின்னு விட்டாச்சு. இதை பார்க்கவே இல்லை. நல்லா இவ்வளோ பெருசு நீட்டாக வந்துடுது, நல்லா சூப்பராக. இங்கே பாருங்கள், இந்த கீரை வந்து ஒரு கட்டை அளவுக்கு இருக்கும் போல இது வந்துடுது. ஆனால் என்ன பண்ண போகிறேன்னு தான் தெரியல. எடுத்துன்னு போய் யாருக்காவது ஃப்ரெண்ட்ஸுங்க அந்த மாதிரி யாருக்காவது தான் கொடுக்கணும். நிறையா இருக்குதுங்க புளிச்சக்கீரை. பூவுமே கனகாம்பரம் பூவுமே கொஞ்சம் கொஞ்சம் பூத்து இருக்குதுங்க. நல்லா கொஞ்சம் வளர்ந்து செடி நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிடுது. இங்கே விதை போட்டோம் இல்லையா, அது வந்து இன்னும் வளரல, இனிமேல் தான் வளரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம போன வாரம் வந்து தண்ணி போட்டுட்டு விதை போட்டு தண்ணி பாய்ச்சிட்டு போனோம், அவ்வளோதான். அது நடுவில் வந்து பாய்ச்சி இருக்கணும். கொஞ்சம் மழை பெஞ்சுது, அதனால் விட்டாச்சு. இன்றைக்கி பாய்ச்சிட்டு போனால் கொஞ்சம் வளரும்னு நினைக்கிறேன். இந்த சொரக்காய் விதெல்லாம் போட்டதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே முளைஞ்சி வந்துருக்குது பாருங்கள். சொரக்காவும் அதுக்கப்புறம் வந்து பீக்கங்காய் விதையும் போட்டேன், அதுவுமே வளர்ந்துக்குது. வாழை மரம் அவ்வளோதான் நினைக்கிறேன், இது வளராது. நான் வாங்கக்குள்ளே கா கட்டையாக தான் இருந்தது, அப்படியே ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி தான். ஆனால் வளரல. இந்த பாருங்க, பீக்கங்காய் சொ சொரக்காய் அந்த ரெண்டு செடி தான் விதை போட்டேன், அதுவுமே நல்லாவே முளைஞ்சி வந்துருக்குது. இப்போ பறிச்சுன்னு வந்த காய்கறியுமே இங்கே பாருங்கள், இவ்வளோ காய்கறி வந்துருக்குது. பூவும் ரெட்டை மல்லி இருந்தது, அதையுமே ஒரு ரெண்டு பூ பறிச்சுன்னு வந்தேன், அதுவுமே இதில் வச்சுருக்கிற பாருங்கள். அதுக்கப்புறம் வெண்டைக்காய், கத்திரிக்காய், கொத்தரங்காய் வந்து ஒரு நாளுக்கு பொரியலுக்கு வருங்க. நல்லாவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம நிலத்துலேயே பறிச்சது, பிஞ்சியாகவுமே இருக்குது, ரொம்ப முத்தலாக இல்லை, திட்டமாக பொரிக்கிற அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது கொத்தரங்காய் பொரியல். நல்லா வேர்க்கடலையை போட்டு சூப்பராக நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.
இப்போ நிலத்துக்கு போயிட்டு நம்ம எல்லா காயுமே பறிச்சுன்னு வந்தாச்சுங்க. இங்க பாருங்க, கொத்தரங்காய் வந்து இவ்வளோ கொத்தரங்காய் வந்துருக்குது. எப்படியும் ஒரு கால் கிலோ கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் கொஞ்சம், இந்த கத்திரிக்காய்ங்க பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளேயே சொத்தை. இந்த பாருங்க, முத்தவே இல்லை, சின்னதாக தான் இருக்குது, ஆனால் சொத்தை கத்திரிக்காவாக இருக்குது. இது வந்து ஏதாவது இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி தெளிக்க சொன்னாங்க, அதுதான் செய்யணும். அடுத்த தடவை போகல அதுதான் செய்யணும்னு நினைக்கிறேன். வெண்டைக்காவுமே வந்து இந்த அளவுக்கு வந்துருக்குது.
நல்லா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம நிலத்துலேயே வந்து பறிச்சுன்னு வர்றது சந்தோஷம்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஹாப்பியாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் என்னை வழி நெடுக்க திட்டிகிட்டே தான் வராரு. இது எதுக்கு, இது என்ன போயிட்டு போயிட்டு வந்துன்னு இருக்கோம் அப்படின்றது திட்டு வாங்கினே தான் வரேன். இருந்தாலும் எனக்கு அது ஏதோ ஒரு ஆசையாக இருந்துகிட்டே இருக்குது. உங்களில் இந்த மாதிரி யாருக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சிறு பயிர் மாதிரி தோட்டம் போட்டு செய்கிறது பிடிக்கின்றது கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.